வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் சமஸ்கிருதத்தை பிரபலப்படுத்த தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பாதுகாப்பு தளவாடங்களில் உற்பத்தி பதினெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது கல்வித்துறையில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது ரயில் பயணத்திற்கு ரவுண்ட் ட்ரிப் முறையில் முன்பதிவு செய்யும் வசதி வரும் பதினான்காம் தேதி முதல் சலுகை கட்டணத்துடன் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ளது ஆசிய அலைச்சறுக்கு போட்டியில் இந்தியாவின் ரமேஷ் புதிகால் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறி வரலாற்று சாதனை படைத்துள்ளார் இனி விரிவான செய்திகள் சமஸ்கிருத மொழியை பிரபலப்படுத்துவதற்காக மத்திய அரசு தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் இதனை தெரிவித்துள்ள அவர் உலக சமஸ்கிருத தினம் இன்று கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார் மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் சமஸ்கிருத கற்றல் மையங்கள் போன்றவற்றை மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார் சமஸ்கிருத ஆய்வாளர்களுக்கு நிதியுதவி வழங்கப்படுவதாகவும் இதன் மூலம் எண்ணற்றோர் பயனடைந்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார் மத்திய அமைச்சரவையில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட முடிவுகள் குறித்தும் பிரதமர் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பதிவு செய்துள்ளார் மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர் அப்பகுதி மக்களின் எளிதான போக்குவரத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இது உதவிடும் என்று கூறியுள்ளார் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களில் ஆராய்ச்சிப் பணிகளுக்கு ஊக்கமளிக்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதன் மூலம் இளையோர் பெரிதும் பயனடைவார்கள் என்று கூறியுள்ளார் வெள்ளையணை வெளியேறு இயக்கம் குறித்தும் பதிவிட்டுள்ள அவர் தேசப்பிதா மகாத்மா காந்தி மேற்கொண்ட இந்த இயக்கத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் இந்நாளில் தலைவணங்குவதாக பிரதமர் கூறியுள்ளார் பாதுகாப்பு தளவாடங்களின் உற்பத்தி புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு சிங் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் கடந்த நிதியாண்டில் பாதுகாப்பு தளவாடங்களின் உற்பத்தி இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி தொன்னூறு கோடி ரூபாயை எட்டியதாக குறிப்பிட்டுள்ளார் இது அதற்கு முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் பதினெட்டு சதவீதம் அதிகமாகும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்றும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் பெட்ரோலுடன் எத்தனால் கலப்பதால் வாகனங்களுக்கு எவ்வித பாதிப்பும் இதுவரை ஏற்படவில்லை என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி கூறியுள்ளார் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக கூறினார் இதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்கு முன்கூட்டியே இது எட்டப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார் மத்திய அரசின் மின்னணு சந்தை மூலம் கடந்த நிதியாண்டில் ஐந்து லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் நடைபெற்றுள்ளதாக அதன் தலைமை செயல் அதிகாரி திரு மிகிர் குமார் கூறியுள்ளார் நேற்று புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் மத்திய அரசு அலுவலகங்களின் கொள்முதல் நடவடிக்கைகளில் வெளிப்படைத் தன்மையை இது உறுதி செய்துள்ளதாக தெரிவித்தார் பீகாரில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் மற்றும் நீக்குதல் தொடர்பாக எந்த ஒரு அரசியல் கட்சியிடமிருந்தும் இதுவரை மனுக்கள் பெறப்படவில்லை என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு வார காலம் முடிவடைந்த பின்னரும் கூட இது தொடர்பாக மனுக்கள் எதுவும் பெறப்படவில்லை என்று தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது தேர்தல் ஆணைய இணையதளத்தில் இடம்பெற்றுள்ள வாக்காளர் பட்டியல் சேவை தொடர்ந்து செயல்பாட்டில் இருப்பதாகவும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது சில ஊடகங்கள் வாக்காளர் பட்டியல் சேவை செயல்படவில்லை என்று வெளியிட்டுள்ள செய்திகள் தவறானது என்று தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது தில்லி சட்டப்பேரவையில் பள்ளி கட்டணங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு வகை செய்யும் மசோதா நிறைவேறியது முன்னதாக இந்த மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய கல்வித்துறை அமைச்சர் திரு ஆஷிஷ் சூத் இதன் மூலம் பள்ளி நிர்வாகங்கள் பெற்றோர்களின் ஒப்புதலின்றி கட்டணங்களை உயர்த்த இயலாது என்றார் நேயர்களே சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படத்தை திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம் தேசிய கொடியை ஏற்றுவோம் தேசத்தின் பெருமையை போற்றுவோம் சகோதரத்துவத்தை போற்றும் ரக்ஷா பந்தன் வழக்கமான உற்சாகத்துடன் இன்று கொண்டாடப்படுகிறது இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிரதமர் திரு நரேந்திர மோடி மத்திய அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் வாழ்த்துச் செய்தி விடுத்துள்ளனா் ரயில் பயணிகள் ஒரு இடத்திற்கு சென்று திரும்பும் ரவுண்ட் ட்ரிப் முறையில் முன்பதிவு செய்யும் வசதி வரும் பதினான்காம் தேதி முதல் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ளது இந்த திட்டத்தின் கீழ் முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு திரும்பி வருவதற்கான கட்டணத்தில் இருபது சதவீதம் சலுகை வழங்கப்படும் என்றும் ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இந்த வசதியை பயன்படுத்தி முன்பதிவு செய்யும் பயணிகள் பயணத்தை ரத்து செய்தால் எந்த தொகையும் திருப்பி வழங்கப்பட மாட்டாது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது ரவுண்ட் ட்ரிப் பயண முன்பதிவின்போது பயணிகள் திரும்பி வருவதற்கான முன் பதிவை அறுபது நாட்களுக்கு முன்னர் செய்ய வேண்டும் என்ற காலவரம்பிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது கல்வித்துறையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார் இன்று புதுக்கோட்டையில் புதிதாக நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கான நிர்வாக பயிற்சியை இன்று தொடங்கி வைத்து அவர் பேசினார் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை அமைச்சர் பட்டியலிட்டார் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின்போது பாதுகாப்புப் படையினர் இருவர் உயிர்த்தியாகம் செய்தனர் குல்காம் மாவட்டத்திற்கு உட்பட்ட அக்கால் வனப்பகுதியில் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஒன்பதாவது நாளாக நீடிப்பதாக ராணுவம் தெரிவித்துள்ளது அப்பகுதிக்கு கூடுதல் பாதுகாப்புப் படைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இதுவரை மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார் ஹிமாச்சலப் பிரதேசத்தில் உரிய உரிமங்களின்றி கட்டப்பட்ட கட்டடங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அம்மாநில அமைச்சர் திரு ராஜேஷ் தர்மானி கூறியுள்ளார் ஷிம்லாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதற்கென மூன்று அம்ச கொள்கை ஒன்றை வகுக்க அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார் இயற்கை பேரிடரின் போது ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அமைச்சர் கூறினார் ஆந்திராவில் இன்று அதிகாலை நேரிட்ட சாலை விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர் நெல்லூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட சர்லா பகுதியில் காரும் லாரியும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் காட்டுத் தீயை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அந்நாட்டு அரசு தீவிரப்படுத்தியுள்ளது அப்பகுதியை சுற்றி வசிக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர் நானூறுக்கும் மேற்பட்டோர் தீயை அணிக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க அரசு கூறியுள்ளது அணு விநியோக அமைப்பில் இணைய விண்ணப்பிப்பதென நமீபியா முடிவு செய்துள்ளது அந்நாட்டு அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திருமதி எம் ஆர் செய்தியாளரிடம் தெரிவித்தார் விரைவில் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திருமதி எம் ஆர் கூறினார் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது அருணாச்சல பிரதேசம் ஆந்திரப்பிரதேசம் பீகார் பிரதேசம் தெலங்கானா மத்திய பிரதேசம் ஒடிஷா மேற்குவங்கம் உத்தரப்பிரதேசம் உத்தராகண்ட் மற்றும் தமிழகத்திற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே தில்லியில் இன்று காலை பெய்த மழை காரணமாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன நூற்றி ஐந்து விமானங்களின் புறப்பாடு மற்றும் வருகை மழை காரணமாக தாமதமானதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் ஆசிய அலைச்சறுக்கு போட்டியில் இந்தியாவின் ரமேஷ் புதிகால் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறி வரலாற்று சாதனை படைத்துள்ளார் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் பெற்ற கூடுதல் புள்ளிகள் அடிப்படையில் அவர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறினார் இப்போட்டியில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறும் முதல் இந்தியர் என்ற பெருமையையும் அவர் பெற்றுள்ளாா் சீனாவில் நடைபெற்று வரும் உலக விளையாட்டுப் போட்டிகளின் வில்வித்தை பிரிவில் இந்தியாவின் அபிஷேக் வர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து தகுதி சுற்று போட்டியில் இந்தியா ஏழு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் துர்கெனிஸ்தானை வென்றது மியான்மரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் ஷுபாங்கி மற்றும் சுலஞ்சனா ரவுல் தலா இரண்டு கோல் அடித்தனர் தொய்பி சானா சானு பூஜா சிபானி தேவி ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்தனர் மீண்டும் செய்திகள் சமஸ்கிருதத்தை பிரபலப்படுத்த தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார் பாதுகாப்பு தளவாடங்களின் உற்பத்தி பதினெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது கல்வித்துறையில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது ரயில் பயணத்திற்கு ரவுண்ட் ட்ரிப் முறையில் முன்பதிவு செய்யும் வசதி வரும் பதினான்காம் தேதி முதல் சலுகை கட்டணத்துடன் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ளது ஆசிய அலைச்சறுக்கு போட்டியில் இந்தியாவின் ரமேஷ் புதிகால் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறி வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்